ஆரம்பத்துல திருடர்களை தான் போலீஸ்காரர்கள் பிடிச்சிட்டு வந்தாங்க. இப்ப போலீஸையே போலீஸ் பிடிச்சு கொண்டு வராங்க. அந்த விஷயத்தை நாங்க இன்னைக்கு பார்க்க போறோம். அதே போன்று இந்த ganemulla sanjeewa பிரச்சனை இன்னும் முடியிற மாதிரி இல்ல. அதுல விசாரணையில பலவிதமான விஷயங்கள் வெளியில வந்திருக்குது. அந்த விஷயங்களை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். குறிப்பாக போலீஸ்காரர்கள் திருடிய விடயங்களை நாங்க பார்க்க போறோம். இது Tamil Voice News. அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Voice News. இன்றைய நியூஸ்ல நாங்க முதல் முதலாக பார்க்க போற விஷயம் என்னன்னு சொன்னால், போலீஸ் திருடன் விளையாட்டு நாங்க பார்க்க போறோம். முந்த நாள் நீங்க பாத்தீங்களாக இருந்தா ஒரு எஸ்ஐ ஷாம்பு போத்தலை திருடி மாட்டிக்கொண்டாரு. இதை போலீசார் அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க. அதே போன்று நேற்றைய தினம் பாத்தீங்களாக இருந்தா பாதுகாப்புக்காக அடிக்கப்பட்டிருந்த இரும்பு கம்பி இருக்குது, அந்த பட்டை இருக்குதானே, அந்த இரும்பு பட்டைகளை திருடி முன்னாள் கான்ஸ்டேபிள் ஒருத்தர் என்ன செஞ்சிருக்காரு, கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. ஆரம்ப காலத்துல திருடர்கள் சாதாரண மக்களா இருப்பாங்க, போலீஸ் போலீஸ் வேலையை பார்க்கும், போலீஸ் வந்து திருடர்களை பிடிக்கும். இப்ப முன்னாள் போலீஸாக இருக்கலாம், எஸ்ஐயா இருக்கலாம், இல்ல போலீஸ் கான்ஸ்டபிளாக இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய சின்சியரா வேலை செய்யக்கூடியவங்களா இருக்கலாம். இவங்க எல்லாருமே வந்து இப்ப திருட துவங்கி இருக்கிறாங்க, திருடர்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்ப அதை போலீஸ் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க. இந்த மாதிரியான காரணங்களால மக்களுக்கு போலீஸ் மீது இருக்கிற நம்பிக்கை சுக்குநூறா உடைஞ்சு போறது எங்களால காணக்கூடியதா இருக்கு. குறிப்பாக நீங்க பாத்தீங்களா இருந்தா ganemulla sanjeewa அவர்களுடைய கொலையில வந்து KDH வேனை கொடுத்தது வந்துட்டு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த போலீஸ் கான்ஸ்டபிளை இப்ப அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க. இதுலயும் ஒரு போலீஸ் தொடர்பாக இருக்கிறது எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து இந்த இஷாரா செவ்வந்தி என்று சொல்லக்கூடிய இப்ப போலீசால தேடப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த 25 வயது பெண்மணி இருக்காவே, அவ வந்து மீகமொயில தன்னுடைய வீட்டுல வச்சு அவ பிளான் பண்ணிருக்கிறா, எப்படி நாங்க இதை கொண்டு போகணும், என்ன மாதிரி இந்த கொலையை செய்யணும் அப்படின்ற ஒரு பிளான் ஒன்று பண்ணிருக்கிறாங்க. அந்த பிளான் அந்த போலீஸ்காரருக்கு தெரிஞ்சிருந்திருக்கு. அப்படி தெரிஞ்சு இருந்தும் அதை மறைச்சு அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அவர் சுட்டுட்டு வெளியில வரும்போது வேனையும் கையளிச்சு அவங்களோட சேர்ந்து காணாதுக்கு காசு கூட வாங்கிருக்காரு. இப்படியாப்பட்ட போலீஸ்காரர்கள் முளைத்து முளைத்து வர்ற காரணத்தினாலதான் இந்த கள்வர்களும் கொள்ளைக்காரர்களும் திருடர்களும் அதிகரிச்சு கொண்டிருக்கிறாங்க. எனவே கடமையில் இருக்கக்கூடிய இந்த போலீஸ் அதிகாரிகளாக இருக்கலாம், அரச உத்தியோகத்தர்களாக இருக்கலாம், முக்கியமான பொறுப்புகள் இருக்கக்கூடிய முக்கியமானவர்களை பிடிச்சு என்ன தெரியுமா செய்யணும், ரெண்டு பக்கமும் மூங்கில வளைச்சு கட்டி போட்டு ரெண்டா கிழிச்சு விடணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அவங்களுக்கு வெளியால விடக்கூடாது. அரசாங்கத்திலிருந்து எந்த விதமான அரச மருத்துவமோ அரச கல்வியோ அவங்களோட பிள்ளைகளுக்கு சலுகைகளோ எதுவுமே கொடுக்க கூடாது. அவங்கள தனிப்பட்ட முறையில் தண்ணி கூட கொடுக்க கூடாது. அரசாங்கத்தால எந்த விதமான விஷயம் கூட கொடுக்க கூடாது. அப்படியாப்பட்ட ஒரு பயங்கரமான ஒரு தண்டனை. ஜெயிலுக்குள்ள போடாட்டியும் பரவாயில்லை, ரோட்ல போக கூடாது. இந்த ரோடு இருக்கு தானே, அரசாங்கம் போட்ட ரோட்டால போக கூடாது. அரசாங்கம் கட்டிய கட்டிடம் பயன்படுத்தக்கூடாது. அரசாங்கத்தால வழங்கப்பட்ட எந்த ஒரு சின்ன துரும்பு கூட பயன்படுத்தக்கூடாது. அப்படியாப்பட்ட ஒரு கடுமையான ஒரு சட்டத்தை கொண்டு வருவாங்களா இருந்தா நிச்சயமாக இந்த மாதிரி திருடர்கள், இந்த மாதிரி கொள்ளைக்காரர்கள், இந்த மாதிரி பாதாள உலக கோஷ்டிகள் எல்லாம் வராது அப்படின்றது என்னுடைய கருத்தா இருக்குது. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லுங்க. சரி, இந்த போலீசால தேடப்படக்கூடிய இந்த இசாரா செவ்வந்தி இருக்காங்க தானே, அவங்களும் அவருடைய ஷூட் பண்ணாரே துப்பாக்கிதாரர், அவரும் எவ்வளவு சிம்பிளா சாதாரணமா ஒரு வேலை செய்திருக்காங்கன்னு தெரியுமா? இப்ப நான் உங்களுக்கு ஒரு காட்சி ஒண்ணு போட்டு காட்டுறேன் பாருங்க. இந்த காட்சியில பாருங்க, இது மினுவாங்கொடையில் எடுக்கப்பட்ட காட்சி. சரியா? மினுவாங்கொடை ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு 2 கொக்கா கோலா போத்தல், 2 மைலோ பாக்கெட், அதே மாதிரி 2 ஆப்பிள், அதே மாதிரி 2 பால் போத்தல், அப்படி பொருட்களை வாங்கி அதுக்கு பிறகு அந்த இடத்துல வச்சு அங்க பாருங்க, வாயால கடிச்சு அந்த சோடா போத்தல உடைச்சு அவருக்கும் கொடுத்துட்டு அவர் காசை கொடுக்கிறாரு. அந்த காசை அந்த கடைக்காரர்கிட்ட கொடுத்து வாங்கி அதை அவடத்தை வச்சு ஜாலியா சும்மா சிம்பிளா விளையாட, பயம் கியம் எதுவுமே கிடையாது, சிம்பிளா குடிச்சிட்டு அதுக்கு பிறகு இவங்க வெளியால போயிட்டு ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் இருந்துட்டு அதுக்கு பிறகு அடுத்த நாள் என்ன செய்திருக்கிறாங்க, அவ துப்பாக்கி எடுத்துட்டு போயிருக்கிறா. இந்த துப்பாக்கியை வந்துட்டு கொண்டு போன விதம் உங்களுக்கு தெரியும் தானே? சட்ட புத்தகத்தை கிழிச்சு அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள துப்பாக்கியை வச்சு மூடித்தான் கொண்டு வரப்பட்டிருக்குது. இப்போ உங்களுக்கு தெரியும், இசாரா செவ்வந்தியுடைய அம்மாவான சமந்தியையும் சமிந்தோடு சொல்லக்கூடிய அவரோட தம்பியையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அந்த தம்பி அவங்களை விசாரிக்கும் போது தம்பி தான் அந்த புத்தகத்தை வெட்டி அதுக்குள்ள துப்பாக்கியை வச்சு கொடுத்திருக்கிறார். எப்படி ஒரு மூளை, எப்படி ஒரு பிளானிங், எந்த டைம்ல வரணும், எப்ப வரணும், எங்க வரணும், எப்படி சுடணும், எந்த முறையில் இது நடக்கணும் அப்படின்ற ஒரு பக்காவான ஒரு பிளானை பண்ணி சிம்பிளா அந்த இடத்துல வந்து அவர் அந்த டைமுக்கு துப்பாக்கியை கொடுக்க, அவர் டைமிங்ல போய் உட்கார, அந்த டைமிங்ல சுட்டுட்டு அதே டைமிங்ல வெளியால வந்து அதுக்கு பிறகும் மீகமோகி போயிட்டு அந்த கடையில எல்லாம் ஷாப்பிங் பண்ணி துணியெல்லாம் எடுத்து அதுக்கு பிறகு பாலாவி வரைக்கும் அந்த துப்பாக்கிதாரர் போயிருக்கிறாங்க. இடைக்குள்ளால இந்த பெண்மணி எதுக்குள்ள போனாங்கன்னு தெரியாது. சில வேளை போலீஸ்காராக்கள் வீட்டுல இருக்காவோ என்னன்னு தெரியாது. போலீஸ் தான் சப்போர்ட்டே பண்ணி இருக்குது. அப்ப அப்படி இருக்கிற சந்தர்ப்பத்துல எவ்வளவு விஷயங்கள் எல்லா இடத்துலயும் சிசிடிவி கேமரா இருக்குது. அந்த இடத்துல அவ கோர்ட்ஸை விட்டு வெளியில போகும்போது சிசிடிவி கேமரா அகப்பட்டிருந்தால் அதுக்கு முன்னால துப்பாக்கி சுடுறதுக்கு முன்னால வந்துட்டு மினுவாங்கோட கடையில வந்து அந்த அவங்க வாங்குற பொருட்களை வாங்குற அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் கிடைச்சிருக்குது. மத்த மத்த இடங்கள் எல்லாத்தையுமே தேடி பார்த்தா நிச்சயமாக இது கிடைக்குமா இல்லையா? நிச்சயமாக கிடைக்கும். அப்போ இப்படி பக்கா பிளான் பண்ணி இந்த மாதிரியான விடயங்கள் எல்லாம் செய்து கொண்டு போயிருக்கிறாங்க. இன்னும் இந்த ganemulla sanjeewa உடைய கொலை தொடர்பாக சந்தேகிக்கப்படக்கூடிய பிரதானமான ஒரு நபர் யாரு? இஷாரா செவ்வந்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த 25 வயது பெண்மணி. அவ இவ்வளவு பேருடைய கண்ணுக்குள்ளேயும் மிளகாத்தூளை தூவிட்டு சிம்பிளா போய் ஒளிந்து கொண்டிருக்கிறா. இவ பிடிச்சு கொள்ள இயலாம இருக்குது, இதுக்கு பாடம் எடுக்கக்கூடிய இயலாம இருக்குது. மிக விரைவில் இந்த விஷயங்களை செய்ய வேண்டி வரும். அப்படி இல்லைன்னு சொன்னா ganemulla சஞ்சீவையில இருந்து, கெஹல் பத்தர் பத்மையில இருந்து, ஜூலம்பிட்டி அமரையில இருந்து எல்லாருமே வந்து ஒரு பாங்க் ஒன்றை எடுத்துட்டு ஒரு மேசை ஒன்றை எடுத்துட்டு வாங்க, நாங்க உங்களுக்கு பாடம் படிப்பிக்கிறோம், எங்களை எப்படி பிடிக்கணும்னு நாங்க கற்பித்து தரோம் அப்படின்னு சொல்லி இந்த கொள்ளக்கார கும்பலை என்ன செய்யும், போலீஸுக்கு பாடம் படிப்பிக்கும் போல இருக்குது. அந்த மாதிரி தான் நிலைமை போய்கிட்டு இருக்குது. எனவே சட்டம் படிச்சவங்க, சட்டம் தெரிந்தவங்க குற்றம் செய்யற காரணத்தினால குற்றவாளிகள் வளர்ந்து கொண்டு போறாங்க. குற்றவாளிகள் பயம் இல்லாம தெரிகிறாங்க. அந்த பயத்தை உண்டாக்கணுமாக இருந்தா இந்த அதிகாரிகளுக்கு பயங்கரமான தண்டனைகளை வழங்கணும் அப்படின்றது என்னுடைய கருத்தா இருக்குது. இதுக்கு காரணமா இருந்த இவர்களை பரிபாலித்துக் கொள்ள முடியாத தலைவர்கள் மீதும் நடவடிக்கைகள் பெருசா எடுக்காட்டியும் அவங்களுக்கு தண்டனைகள் கொஞ்சமாவது கொடுக்கப்படணும் அப்படின்றது என்னுடைய கருத்தா இருக்குது. அப்பதான் மத்தவங்க எல்லாம் சரியா பார்த்துக் கொள்வாங்க. எனக்கு விசேஷமான ஒரு விடயம் என்னன்னு சொன்னா, இந்த ஜூலம்பிட்டி அமரன் சொல்லக்கூடிய ஒரு கொள்ளைக்காரனுடைய சொந்தக்கார மகன் முறைக்கு வரக்கூடிய ஒரு சொந்தக்காரர் தான் அந்த துப்பாக்கிதாரருக்கு வாகனம் கொடுத்த அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் சொல்லப்படுது, அத்துருகிரியில வேலை செய்த அந்த அத்துருகிரிய போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை செய்த அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் வந்து யார் தெரியுமா? துப்பாக்கிதாரர் அந்த சுட்டார், சஞ்சீவை சுட்டாரு, சுட்டவருக்கு அந்த வேன் கொண்டு வந்து கொடுத்தது அவர் தான். அப்ப அப்படியாப்பட்டவர் வந்துட்டு யாரு? ஜூலம்பிட்டி அமரன் சொல்லக்கூடிய கொள்ளக்காரருடைய சொந்தக்காரர் அப்படின்னு சொல்லி தெரிய வந்திருக்குது. அதான் சொல்றேன் தானே, ஒருத்தர் போலீஸுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஒருத்தர் போலீஸுக்கு எடுக்கும் போது அவரோட பேக்ரவுண்ட் என்ன, இவர் என்ன விஷயத்தை ஈடுபட்டிருக்காரு, இவர் குற்றம் செய்தவரா செய்யாதவரா, அவங்களோட அம்மா அப்பாவில இருந்து அம்மாட அம்மாட அம்மாவில இருந்து அப்பாட அப்பாட அப்பப்பாவில இருந்து தம்பியிட தங்கச்சிட எல்லாரையும் சேர்த்து எல்லாரையுமே பாட்டி எல்லாரையுமே விசாரிச்சு பார்த்து அவங்க யார் யார் என்ன பேக்ரவுண்ட் பார்த்து ஒரு நல்லவங்களை பார்த்து தான், குற்றம் இல்லாதவர்களை பார்த்து தான், குற்றம் இல்லாதவர்களை தொடர்பு உடையவர்கள் இல்லாதவர்களாக பார்த்து தான் போலீஸுக்கு பாதுகாப்பு படைக்கு எடுப்பாங்க. ஆனா இவரை விசாரிக்கும் போது இந்த காவல்துறைகள் என்ன செய்து கொண்டிருந்துச்சு? துப்பாக்கி ஏந்தி பாதுகாப்பாக இருந்த அந்த பெரிய கோட்டைக்குள்ளேயே போய், அந்த பெரிய நீதிமன்றத்துக்குள்ளேயே போய் துப்பாக்கியை நீட்டி சுட்டு போட்டு வர அளவுக்குன்னு சொன்னா எந்த விதமான தைரியம் யாரு கொடுத்தது, எப்படி பிளானிங், என்ன விதத்தில் நடந்திருக்கு பாத்தீங்களா? இந்த பிளானிங், இந்த இப்படி செஞ்ச பிளானிங் இருக்குதானே, இந்த பிளானிங் எல்லாத்தையுமே யோசிச்சு இந்த உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு காரணம் யாருன்னு யோசிச்சிருந்தாலே பிடிச்சிருக்கலாம். இவ்வளவு பெரிய பிளான் போட்டதை அப்படி பிடிச்சிருக்கலாம். அப்ப அப்படியாப்பட்ட விஷயங்கள் இருக்கும்போது இந்த சில்லித்தனமான விஷயங்களை செய்திருக்குது. இப்ப நீங்க பாத்தீங்களா இருந்தா நமக்கு எல்லாருக்குமே தெரியும் என்னது, இந்த கொள்ளக்கார கோஷ்டி இருக்குதானே, இந்த கஞ்சி பானை இம்ரான் சொல்லுவாங்க, ஜூலம்பிட்டிய அமர, ganemulla சஞ்சீவ் அவர் தான் செத்துட்டாரு வச்சுக்கொள்ளுங்களேன், கெஹல் பத்தர் பத்மேன்னு சொல்லக்கூடியவங்க, நாவுல நிஹால்னு சொல்லக்கூடியவங்க, இப்படி பல கொள்ள கோஷ்டி கூட்டம் ஒன்று இருக்குது. அந்த கொள்ள கோஷ்டி கூட்டத்தை என்ன தெரியுமா செய்யறது? போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணதுக்கு பிறகு கோர்ட்ஸ்ல நிப்பாட்டுறது, நிப்பாட்டினதுக்கு பிறகு ஜெயிலுக்குள்ள கொண்டு போவாங்க. திருப்பி விசாரணை கோர்ட்ஸ் கொண்டு வரும்போது எனக்கு பிணைதாங்கன்னு கேட்கும்போது 2.5 லட்சம் 10 லட்சம் அப்படின்னு சொல்லி காசை வாங்கிட்டு பிணையில விட்டுறது. விட்டதுக்கு பிறகு என்ன செய்யறது? அவன் மறுபடியும் அதே வேலை தான் செஞ்சு கொண்டு இருக்கிறாங்க. இவங்களை காவல் துறையில தடுத்து வச்சு அவங்களுக்கு உரிய ட்ரீட்மெண்ட்டை கொடுத்து அவங்களோட மனநிலையை மாத்துறதுக்கான ஒரு விஷயத்தை அரசாங்கம் எடுக்குமாக இருந்தால் நிச்சயமாக நிறைய விஷயங்களை மாத்தலாம். இது என்னுடைய கருத்தா இருக்குது. மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன சொல்லுங்க. நான் சொல்றது சரியா பிள்ளையா அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லுங்க. சட்டம் தான் அவங்களுடைய கடமைகளை சரியான முறையில செய்யணும், அப்படித்தானே? அவங்க செய்யாம செய்யறாங்க தான். இதை கேட்டாலும் சொல்லுவாங்க என்னது, பிணையில விடுறது சட்டம் தானே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்படியாப்பட்ட இப்படி தொடர்ந்து கொலை செய்யக்கூடியவங்க, கொள்ள கூட்டங்கள், இப்படி பிளான் பண்ணக்கூடிய கிரிமினல்ஸ் இவங்க எல்லாம், இந்த மாதிரியாப்பட்ட கிரிமினல்ஸ்களை சர்வசாதாரணமா பிணையில விடுறீங்களே நீங்க, அப்படி பிணை கொடுக்கவே கூடாது. கிரிமினல்ஸை வந்து பிணை கொடுக்கவே கூடாது. நீங்க பிணை கொடுக்கறதன் காரணமாகத்தான் சட்டம் ஒரு பிரம்பு மாதிரி, அதை முறிக்க கூடாது. ஆனா வளைக்க முடியும் அப்படின்ற பேர்ல நாங்க இதை கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவீங்க. கொஞ்சம் அவங்க திருந்ததுக்கு ஒரு சான்ஸ் இல்லை, திருந்துறதுக்கு சான்ஸ் இல்ல. அது போய் 2 நாள்ல வெளியில வர்றது திருந்துறதுக்குரிய சான்ஸ் இல்ல, நீங்க அவங்களை வளர்க்கறதுக்குரிய சான்ஸை கொடுக்குறீங்க. அதனால அவர்களை தடுத்து வைத்து வெளியால விடாம எந்த ஒரு கண்டக்டும் இருக்கக்கூடாது. போன் கூட கொண்டு கொடுக்க, சில போலீஸ்காரர்கள் போலீஸை கூட ஜெயிலுக்குள்ள கொண்டு கொடுப்பாங்க. அப்படியாப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாம் இல்லாம சிறப்பான முறையில சட்டத்தை சரியான முறையில் நிலைப்படுத்துவீங்களாக இருந்தா நிச்சயமாக நம்முடைய இலங்கை நாடு ஒரு பிரச்சனை இல்லாத நாடாக வரும் அப்படின்றது என்னுடைய கருத்தாக இருக்குது. எனவே நீங்க சிந்திச்சு செயற்படுங்க. இது மக்கள் பார்வைக்காக கொண்டு வந்திருக்கிறேன். மக்களே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இந்த நிலைமையை மாத்துறதுக்கு நீங்க என்ன உங்களுடைய ஐடியாக்கள் என்ன? இப்ப போலீஸ்காரர்கள் தவறு செய்யறாங்க தானே, இந்த போலீஸ்காரர்கள் தவறு செய்யற காரணத்தினால தான் இந்த குற்றவாளிகள் வளர்ந்து கொண்டே இருக்கிறாங்க. இந்த குற்றவாளிகளை தடுக்கணுமாக இருந்தா போலீஸ்காரர்களுடைய இந்த நடவடிக்கைகளை நிப்பாட்டணும், அவர்களுக்கு தண்டனை கொடுக்கணும். இந்த போலீஸ்காரர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மற்றும் ஒரு சுவாரஸ்யமான நிகழ்ச்சியுடன் மிக விரைவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ்.